செய்திருந்த எங்களை அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை எப்படி நாம் இந்த மக்களிடம் எடுத்து செல்வது என்பதையும் என் தலை கூட 10 ஒரு 20 நிமிஷம் பேசுங்க. கேட்டதுக்கு அப்புறம் ஓட்டு போடலாமா வேணாமா நீங்களே முடிவு பண்ணுங்க. அது உங்களிடம் விட்டுக் கொள்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு சின்ன சலசலப்பு சலசலப்பு, எல்லா நிர்வாகிகளும் பதட்டமாயிட்டாங்க. என்னடா இது, நான் உட்கார்ந்துட்டு இருக்கேனே, அங்க பின்னாடி அப்படி நடந்துட்டு இருக்கு, அவர் என்ன நினைப்பாரு, சங்கடப்படுவாரா? ஒண்ணும் இல்லை. உலகத்தின் புரட்சி என்று புரட்சியால் கிளம்பிய அனைத்தும் அன்பில் இருந்துதான் பிறந்தது. அந்த அன்பை பற்றி எனக்கும் தெரியும். அதனால் ஒரே வார்த்தை சொன்னேன், ஒரே வார்த்தை சொன்னேன், தலைவர் தளபதியோட தம்பிங்க ஒரு நிமிஷம் வந்துருங்க, தெரியும், வந்து விட்டார்கள். அதுதான் தலைவர் தளபதியோட தம்பிகள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் இப்படி நடக்கக்கூடாது, இதையும் எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் நம் கழக மாவட்டத்தில் இங்கு அனைத்து மக்கள் இருக்கிறார்கள், அனைத்து தாய்மார்கள் இருக்கிறார்கள், மகளிர்கள் இருக்கிறார்கள். நம் என்ன வேண்டுமோ, நம் கோரிக்கை எது வேண்டுமோ அந்த கோரிக்கை பிறகு நீங்கள் சொல்வதை கேட்டுக்கொள்வதற்கு தான் நான் உங்களுக்கு மாவட்ட கழக செயலாளராக வந்திருக்கிறேன். ஒரு அந்த கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை எடுத்து அதை நிறைவேற்றதை பத்தி இப்போ ஒரு சில விஷயம், நான் தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் ஒரு சில விஷயம் சொல்ல விரும்புறேங்க. தமிழக வெற்றி கழகம் இருக்கும் என்று நேற்று ஏதோ ஒரு நடிகர் நடிப்பு துறையில நடிச்சுட்டே இருந்து உடனே 2/2/2024ல தமிழக வெற்றி கழகம் என்ன உருவாக்கின கட்சி. நடிகருக்கு என்ன நாடாள தெரியும், நடிகருக்கு என்ன பேச தெரியும், நடிகருக்கு என்ன அரசியல் பண்ண தெரியும்? என்னங்க, 1993ல மட்டும்தாங்க ரசிகர் மன்றமா இருந்தோம். ஆயிரத்தி இயக்கமாது. அதுக்கு பிறகு 15 ஆண்டு காலத்துக்கு மேலாக மக்களுக்கு சேவை செய்யும் மக்கள் இயக்கமாக பட்டி தொட்டி எங்கும் இருந்து மக்களுக்கு என்ன தேவைகளோ அதை செய்து கொடுத்ததற்கு பிறகுதான் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி உருவானது. ஏன்னா வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து இன்னைக்கு சொல்றேன், இந்த கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்துல ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி, பர்கூர் சட்டமன்ற தொகுதி, நம் தலைவர் அவர்கள் அறிவித்தது போல பூத்து கமிட்டி அனைத்து இடத்திலும் நாங்கள் முடித்து விட்டோம். தளபதி இல்லாத வீடே இல்லைங்க. அதனாலதான் பிரசாந்த் கிஷோர் சொன்னாரு, அனைத்து வீட்டிலும் ஓட்டு இருக்கு.
மாற்றான் தோட்டத்தின் மல்லிகை என்று அழைக்கும் அவர்கள் வீட்டிலும் ஓட்டு இருக்கு. நீங்க சென்று அணுகுங்கள், அந்த ஓட்டு தானாக வரும். தளபதியை அப்படி நேசிக்கிறார் என்று சொன்னார்கள். ஏன் சொல்றேன்? சினிமா துறையிலே இந்த மூஞ்சி எஸ்ஏசி அப்பாவுடைய மகன்ற ஒரே காரணத்தினால சினிமா நடிக்க வந்து விட்டார். இவரை எல்லாம் யாரு என்றால் காசு கொடுத்து போய் பார்க்க முடியுமா? இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்ல, தென்னிந்தியாவில மட்டும் இல்ல, இந்திய சினிமாவிலே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக இன்று திகழ்ந்து கொண்டிருப்பவர் தான் தலைவர் தளபதியார் அவர்கள். சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் அவர்கள் அரசியல் முடிந்து சினிமா துறை முடிந்ததுக்கு பிறகுதான் சூப்பர் ஸ்டார் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ஆனார். ஆனால் சூப்பர் ஸ்டார் வாழும் காலத்திலே தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து கொடுத்த போதிலும் எனக்கு என் ரசிகர்கள் கொடுத்த தளபதி என்று போதும் என்று சொன்னவர்தான் என் தலைவர் அவர்கள். அப்படி எங்களை எல்லாம் நேசிச்ச ஒருவர் அடுத்த கட்ட வாழ்வு முறையும் மாற்றுவதற்காக அன்று வந்தவர்தான் நம் பாசத்துக்கும் நேசத்துக்கும் உரிய ஐயா தேமுதிகவுடைய தலைவர் விஜயகாந்த் அண்ணன் அவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் கேப்டன் அவர்கள் ஒரு வார்த்தை கூறினார். என்ன கூறினார்? என்னய்யா காசு காசு காசு, இறந்ததுக்கு பிறகு அருணாக்கு அறுத்து தூக்கி போட்டுட்டு போனோம்னா அந்த மக்கள் இது ஒண்ணுமே கிடையாது, காசா தூக்கிட்டு போக போறோம், இந்த மக்களுக்காக இருக்கிற அப்படின்னு கிராமத்துல பட்டி தொட்டி எங்கும் கேப்டன் அவர்கள் முகம் இல்லாத முகம் கிடையாது, கேப்டன் அவர்களை நேசிக்காத மக்கள் கிடையாது. அப்படி கேப்டனை உயிருக்கு உயிரா நேசித்தோம். அப்படி நேசித்த பொழுதும் அந்த கேப்டன் அவர்களின் அரசியல் என்பது அவர் மறைந்ததுக்கு பிறகு ஐயோ இவர் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா முதலமைச்சர் ஆயிருக்கலாமே அப்படின்னு சொன்ன அந்த மக்களுக்கு துப்பாக்கி படத்துல வர வசனம் போல அண்ணன் போன அடுத்த ஆண்டே வந்தார் தம்பி செந்தூரபாண்டி தளபதியார் அவர்கள். இந்த மக்களை நேசிப்பதற்காக, இந்த மக்களின் உயிருக்கு உயிராக நேசிப்பதற்காக, அதுக்குதான் அடித்தளமாக எங்களை உருவாக்கினார். அதற்காக தான் அடித்தளமாக எங்களை ஒவ்வொரு படியாக உருவாக்கினார். இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய்து கொடுக்க வேண்டும், இந்த மக்களுக்கு நாம் என்ன நேசிக்க வேண்டும், இந்த மக்களுடைய ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கு நீங்க என்ன இருக்க வேண்டும் என்று நலத்திட்டங்களால் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றார். அப்படி ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். ஒரே ஒரு சோறு. என்னுடைய ஒரு செய்தி நிறுவனம் மூலமா அந்த செய்தி அறிஞ்சோம். இருளறிந்த மக்கள் சொல்லிட்டு அந்த மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு அவங்க கிட்ட ரேஷன் கார்டு கிடையாது. அந்த ரேஷன் கார்டு கூட இல்லாத பட்சத்துல அந்த இருளர் இன மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடுக்கு வழி இல்ல, அவங்களுக்கு எந்த வழியும் இல்ல, சாப்பாடே இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு கேள்விப்பட்ட போது அந்த இருளர் இன மக்களுடைய நியூஸ பார்த்த உடனே நான் போன் பண்ணி அது என்னன்னு போய் பார்த்துட்டு சொல்றீங்களான்னு. அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, ஆனா இருந்த போதிலும் நான் சொன்ன உடனே அண்ணா நான் போய் பார்த்துட்டு சொன்னேன்னு சொல்ற ஒரே ஒருவர் தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக அது நாங்க செயல்பட்டோம். போனாங்க, போய் பார்த்தாங்க. போய் பார்த்துட்டு ஆமாடா இருளரின மக்கள் கிட்ட இவங்க கிட்ட ரேஷன் கார்டு கிடையாது, செய்தியில வந்த செய்தி உண்மைதான், அவங்களுக்கு வந்து சாப்பாடு வழி இல்ல, அவங்க பக்கத்துல இருக்கிற தோட்டத்துல கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, இப்ப வந்து தோட்டத்துக்காரங்க வர வேணாம்னு சொல்லிட்டாங்க, தோட்டத்தோடைய முதலாளி யாரும் பணம் தரவில்லை, அப்படி பணம் தர இல்லாத காரணத்தால் அவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நாம் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நாளைக்கு வரேன்னு சொல்லிடுங்க அப்படின்னு. அடுத்த நாளே 2020ஆம் ஆண்டு நாங்கள் அனைவரும் அவர்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, ரவை, சர்க்கரை, மைதா, கோதுமை என்று அனைத்து பொருட்களும் அடங்கிய தொகுப்பும் அவர்களுக்கு தேவையான ஒரு வாரத்துக்கு தேவையான அனைத்து காய்கறிகளும் இருக்கிற பணத்தை எடுத்து கொடுப்போம்னு சொன்ன உடனே அடுத்த நிமிடம் அவர்கள் அவர்கள் பேக்கெட்ல இருந்ததை எடுத்து கொடுத்து அனைத்து மக்களுக்கும் பணம் கொடுத்த இயக்கம் தான் தலைவர் தளபதி மக்கள் இயக்கம் என்று.
சார், ஒரு நிமிஷம். ஓகே சார், காட்டாதீங்க. கை காட்டி பேசுங்க.